Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பணம் கொடுக்குற மாதிரி எப்படி வீடியோ எடிட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நியூவாக யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், ஆனால் என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடுறதுன்னு தெரியலேன்னு நினைக்கிறவங்களுக்கும், ஆல்ரெடி சேனல் வச்சுருக்கேன் அதுக்கு சரியான கைட்னஸ் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கும், அனிமேஷன் சேனல் இருக்குது கேரக்டர் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும், எனக்கு நிறைய வீடியோ ரிலேட்டடாக டவுட் இருக்குது, கமெண்டில் கேட்குறத விட வாய்ஸ் ரெக்கார்டாக கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், இந்த வீடியோ ஃபுல்லு பாருங்கள். கூகுளில் போயிட்டு 2000 ருபீஸ் நோட்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் இங்கே இமேஜ்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற ஏதாவது ஒரு இமேஜை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப கூகுளில் பேக்ரவுண்ட் ரிமூவர்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்லோடு இமேஜ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி இப்போ டவுன்லோட் பண்ணிங்களே அந்த இமேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வரும். இதில் டவுன்லோட் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இமேஜ் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. Image search man app open பண்ணிக்கோங்க. இதில் இந்த மாதிரி வாட்டர் மார்க் இருக்கிற இமேஜை யூஸ் பண்ணாதீங்க. பண்ணிங்க அப்படின்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். இமேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே டவுன்லோட் சிம்பிள் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கைன் மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே மீடியான்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி பேக்ரவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறதெல்லாம் பேக்ரவுண்டு, கீழே வரதெல்லாம் லேயர். இங்கே லேயர் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து 2 ஹேண்ட் வேணும். இதை வந்து இமேஜ் சர்ச் மேனில் டைப் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். அந்த 2 ஹேண்டையும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த 2 ஹேண்டை எப்படி ஓப்பன் பண்ணுறதுனா, இங்கே லேயர்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே மீடியான்னு இருக்கும். இதில் போயிட்டு அந்த ஹேண்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு ஹேண்டை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கணும், இன்னொரு ஹேண்டை வந்து வாங்குற மாதிரி இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஹேண்டை வந்து சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கார்னரில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த லைன்ஸ் வருது இல்லையா, அதை வந்து இந்த இடத்த வச்சுட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அந்த லைனை வந்து இங்கே லாஸ்ட்டில் கொண்டு வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இதை அப்படியே இப்படி மூவ் பண்ணுங்க. இந்த மாதிரி பாதி இது மட்டும் மூவ் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு திரும்ப ஃபஸ்ட்டுக்கே கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு திரும்பவும் பேக்லேயே போயிட்டு மீடியான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி 2000 ருபீஸ் நோட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுருப்பீங்களே அந்த நோட்டு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதை கிராப் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. இங்கே கிராப்பிங்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை கிராப் பண்ணிக்கோங்க. நோட்டை வந்து இங்கே கொண்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ஹேண்டுக்கு தகுந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ திரும்பவும் இதே பிளேஸில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே லாஸ்ட்டில் கொண்டு வந்து இந்த மாதிரி லைன்ஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நோட்டையும் மூவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மூவ் பண்ணிடுங்க. இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு இன்னொரு ஹேண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மீடியாவில் போயிட்டு இன்னொரு ஹேண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த லைனை ஃபஸ்ட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு இங்கே ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் லாஸ்ட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு ஹேண்ட் இங்கே மூவ் பண்ணுங்கள். இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ பேக்ரவுண்ட் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ஃபேன் அண்ட் ஜூம் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஜூம் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜூம் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு திரும்பவும் இங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இதையும் ஜூம் பண்ணுங்கள். ஜூம் பண்ணிவிட்டு பேக்கில் வந்துடுங்க. இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ இதை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி இங்கே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் போயிட்டு நேச்சுரல் டெக்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இல்லை ஜாயின் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோல்டில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா மெயில் சப்போர்ட் இருக்குது. டைமண்டில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா மெயில் சப்போர்ட்டு, டெலிகிராம் சப்போர்ட் ரெண்டுமே இருக்குது. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இது என்ன டவுட்னாலும் நீங்கள் ஆடியோ ரெக்கார்ட் மூலமாக எங்கிட்ட கேட்டுக்கலாம். நியூவாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடுறதுன்னு தெரியலனா நீங்கள் எங்கிட்ட கேட்டுக்கலாம். நீங்கள் கோல்டில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்னோடய மெயில் ஐடி ஷோ ஆகும். அதுக்கு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ கேரக்டர் சென்ட் பண்ணுறேன். அது இல்லாமல் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். நீங்கள் டைமண்டில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து டெலிகிராம் ஐடி சென்ட் பண்ணுறேன். டெலிகிராமில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ கேரக்டர் வீடியோ ரிலேட்டடாக என்ன டவுட்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கு சரியான கைட்னஸ் இல்லைனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.